ஸ்தோத்திர பலிகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஏறெடுக்க வேண்டும். கடந்த மாதங்கள் முழுவதும் ஆண்டவர் காத்தாரே. ஏழு மாதங்கள் இந்த வருடத்திலே கடந்து சென்றிருக்கிறது. ஏழு மாதங்கள் முழுவதும் தேவ கிருபை நம்மை சூழ்ந்து அழகாக அற்புதமாக பத்திரமாய் நம்மை நடத்தியது. இதோ இந்த புதிய மாதத்தின் முதலாவது நாளிலே தேவ சமூகத்திலே ஆர்ப்பரிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த நல்ல நல்ல நேரத்திற்காக நன்றியோடு துதிக்கலாமா? இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்ல போகிறோம். இருக்கிற இடங்களே தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல தெய்வமே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொடுங்கப்பா. உங்க வார்த்தைகளிலே நாங்கள் பலனடைய ஆண்டவரே எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா அறுபதாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த, மிக நல்லா தெரிந்த ஒரு வசனம் தான். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா அறுபது ஒன்று, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையை ஆண்டவர் நம்மேல் உதிக்க பண்ணுவார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமையை ஆண்டவர் நம்மேல் உதிக்கும்படி செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை அப்படியே நம்ம சுதந்திரித்துக் கொள்வோமா? ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான இந்த வார்த்தை எழும்பி பிரகாசி என்று கொடுத்திருக்கிறார். எழும்ப வேண்டும், எழும்பு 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 சீயோனே என்று ஏசாயா ஐம்பத்தி ரெண்டுல அந்த வார்த்தையை நம்ம பார்ப்போம். உன் ஒளி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வசனத்தை கவனிச்சு பாருங்க. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆண்டவர் எழும்பி பிரகாசி என்று சொல்லிட்டு கீழே அந்த வசனத்தை பார்க்கும்போது முதலாவது வசனத்துக்கும் இரண்டாவது வசனத்துக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன அப்படின்னு சொன்னா கவனிச்சு பாருங்க. ஆஹ் என்ன காரியம் அப்படின்னா, எழும்பி பிரகாசின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு சபையை பார்த்து. ஆனா இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். உன்னை சுற்றி இருக்கிறவங்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, மகனே மகளே, உன்மேல் என்னுடைய மகிமை உதிக்கும், நீ எழும்புவ கர்த்தருக்காக. ஆனா நீ எழும்புவ, உன்னை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில எழும்பணும் தெரியுமா? நீ எப்பேற்பட்ட நிலைமையில எழும்பு எழும்பணும் தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கும்போது, எல்லாரும் பயங்கரமா ஸ்பிரிச்சுவலா இருக்கும்போது நம்மளும் அவங்களோட சேர்ந்து துதிக்கிறது ஜெபிக்கிறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆமா, ஒரு குடும்பத்துல ஒரு காரியத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, எல்லாருமே நல்லா பயங்கரமாக இருக்கிறாங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில். அவங்களோட சேர்ந்து நம்மளும் ஜாலியாக சந்தோஷமாக அப்படியே ஆண்டவர் துதிச்சு பாடுறதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது ரொம்ப ஈஸியானது தான். ஆமாம், ஈஸியான காரியங்கள் தான். ஆனால் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கும்போது அங்கே ஒரே ஒரு சத்தம் மட்டும் கேட்கும் பாருங்க. ஒருத்தங்க மட்டும் தலையில் முக்காடு போட்டுட்டு அல்லேலூயா பாடுவாங்க பாருங்க. அது ரொம்ப சேலஞ்சான லைஃபு.
அப்படிதான் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை பார்த்தோன்னா நம்ம சில நேரங்களில் நினைப்போம், எழும்பி பிரகாசி, அப்படி ஒரு இருள் உலகத்தை மூடு, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது அப்படின்னு சொன்னோன்னே இந்த வார்த்தைகளை பார்க்கிற நமக்கு தோன்றது என்ன அப்படின்னு சொன்னால், ஐயோ பயங்கரமான காரியங்கள், ஆண்டவர் நம்மளை எழுப்புவார் அப்படின்னு. ஆனால் இதனுடைய ரகசியம் புரியறதில்ல. எல்லாருக்கும் எழும்பி பிரகாசி அப்படிங்கிறது வேற. அந்த ரெண்டாவது வசனத்தை படித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம கண்கள் திறக்கப்படும் காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் அங்கே ஒருத்தனை மட்டும் எழுப்புறாரு, நீ எழும்பி பிரகாசி. ஆனால் இருள் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உலகத்துக்குள்ள இருள் இருக்கும், உன்னை சுற்றிலும் சில காரியங்கள் நடக்கும், உன்னை சூழ்ந்து சில காரியங்கள் போயிட்டுருக்கும். ஆனால் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, நீ எழும்பி நிற்கணும். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் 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 உன்மேல் கர்த்தர் உதிப்பார். உன் மேலே மட்டும் கர்த்தருடைய மகிமை வரும், உன் மேலே மட்டும் ஒரு வெளிச்சம் வரும், உன் மேலே மட்டும் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும். நீ தான் எழும்பணும், நீ தான் எழும்பணும், நீ தான் எழும்பணும். எல்லாரும் துதிக்கும் போது நம்ம கூட்டத்தில் சேர்ந்து துதிக்கிறது பெரிய விஷயம்லாம் இல்லை, பெரிய விஷயம்லாம் இல்லை, ஈஸியாக துதிச்சுட்டு போயிடலாம். ஆனால் உலகமே ஒரு இருளுக்குள்ளே மூழ்கிட்டு இருக்கும்போது, உலகமே ஒரு காரியத்தை ஆமான்னு சொல்லும்போது, நீ ஒருத்த மட்டும் இல்லைன்னு சொன்னால் உன்னை எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் பைத்தியம்னு கிண்டல் பண்ணுவாங்க. உன்னை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் பவுல் சொல்கிறாரு. ஆமாம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ஒரு கூட்ட ஜனம் பார்க்குது, ஒரு கூட்ட ஜனம் மட்டும் தனியாக பிரிஞ்சு நிற்குது. அந்த ஜனம் மட்டும் இந்த ஜனத்துக்கு வித்தியாசமாக இருக்குது. இந்த ஜனம் அதை பார்த்து சொல்லுது பைத்தியங்க அப்படின்னு சொல்லுது. ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை சொல்கிறாங்க, ஆமாம், இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடுது, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும், கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இருள் பூமியை மூடுது, காரிருள் ஜனங்களை மூடுது. பாருங்க, மல்கியா தீர்க்க தரிசன புத்தகத்துக்கு பின்னாடி புதிய ஏற்பாடு தொடங்கப்பட்ட அந்த காலம் வரைக்கும் நானூற்று முப்பது ஆண்டுகள் ஒரு இருளின் காலங்கள், இருண்ட காலம் என்று வேதம் அதை வர்ணிக்கிறது. பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க, இருண்ட காலங்கள், கர்த்தருடைய வாக்கு எதுவுமே இல்லை, இருள் மூடி இருந்தது. அதனாலதான் ஆண்டவருடைய அந்த பிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்படிதான் ஆண்டவர் நம்மை எப்படி வைக்கிறார் அப்படின்னா, நம்மை சுற்றி பாருங்க, அந்த இரண்டாவது வசனத்தின்படி இருள் பூமியை மூடி இருக்கு, காரிருள் ஜனங்களை மூடி இருக்கு. இந்த காலகட்டத்துக்கு தேவையான அந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏதோ இந்த வார்த்தையை நம்ம எடுத்தோனையே இது நல்லா தெரியும், இது வாக்குத்தத்தமான வார்த்தை, எழும்பி பிரகாசின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு, நம்ம எழும்பி பிரகாசிப்போம் இல்லை ஜனங்களே. இரண்டாவது வார்த்தையை நீங்க படிச்சு பாருங்க, இருள் பூமியை காரிருள் ஜனங்களை மூடக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளை சுற்றிலும் இருள், நம்மளை சுற்றிலும் மரண இருள்கள், காரிருளின் திசையிலே இருக்கிற அந்த சூழ்நிலைகள், எங்கேயும் அன்பு இல்லை, எங்கேயும் சமாதானம் இல்லை, எங்கேயும் பாவங்கள், எங்கேயும் பரிசுத்தம் இல்லை. நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்கள். இப்போ நம்ம இந்த மீட்டிங் முடிஞ்சோன்னா ப்ரேயர் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு செய்தி ஆன் பண்ணோன்னா ச வருகிற செய்திகள் எதுவும் கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒவ்வொரு செய்திகளும் திகிலூட்டுகிறதாக, நம்மளை வேதனைப்படுத்துகிறதாக, அழுக வைக்கிறதாக, பயப்படுத்துகிறதாக இருக்கிற காரியங்கள், இருள் பூமியை மூடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஏதோ சமாதானமான காலங்களில வாழல. ஆமாம், எல்லாரும் துதிக்கும் போது கூட சேர்ந்து துதிக்கிறது அது சாதாரணமான காரியம்தான். அது ஒன்றும் பெரிய ஒரு காரியெல்லாம் வேண்டாம். எல்லாருமே ஒரு மார்க்கத்தின் பின்னாடி போகும்போது அந்த நூற்றி இருபது பேர் மட்டும் மேல் வீட்டு அறையில் போய் நின்னாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். ஒரு சிலவங்களை அப்படியே ஆண்டவர் பிரிச்சுட்டே இருப்பார். ஒரு சில கூட்டத்தை அப்படியே பிரிச்சுட்டே இருப்பார், தனிப்படுத்திட்டே வருவார். ஆமாம், எல்லாரும் போல வாழ நம்ம அழைக்கப்படலை. எல்லாருக்கும் நமக்கு ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டு பண்ணிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தம் நமக்கு நேராக கடந்து வருகிறது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, உனக்கு வெளிச்சம் வந்திருக்குது, உனக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருச்சு, உனக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வெளிச்சத்தில் நீ நடந்துடணும். சிலருக்கு பாருங்க, ஆண்டவர் வந்து வெளிச்சத்தை கொடுத்தாலும் அந்த வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய அனுபவங்கள் இல்லை. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இரண்டாவது வசனத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி தான், சுற்றிலும் உலகத்தில் இருள் இருக்குது, இந்த இருளான உலகத்துக்குள்ளே நான் மட்டும் எப்படி, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. உலகத்தால் கரைபடாதபடி தன்னை காத்து கொள்கிறது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தி என்று யாக்கோபு எழுதி வைக்கிறார். உலகத்தால் கரைபடாதபடி தன்னை காத்து கொள்ளணும். உலகத்தால் கரைபடாத ஒரு வாழ்க்கை. இந்த உலகம் அப்படிதான் இருக்கும். அதுதான் உலகம். இந்த உலகம் வந்து எப்பவுமே ஒரு சில காரியங்களை சொல்லிகிட்டே இருக்கும். உலகத்தின் காரியங்கள். ஆண்டவர் சொல்லுவார், உலகத்தின் அதிபதி வருகிறான். உலகம் மாம்சம், உலகமும் அதை நிச்சயம் ஒளிந்து போகும். உலகம் சில காரியங்களை சொல்லிட்டே வரும். உலகத்தின் டீச்சிங் வேற, பரலோகத்தின் டீச்சிங் வேற, டோட்டலி டிஃப்ரெண்ட். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ரெண்டும் ஒத்தே போகாது, ரெண்டும் ஒத்து போகாது, ரெண்டையும் இணைக்க முடியாது. அதனால தான் ரெண்டு எஜமானுக்கு நீ ஊழியம் செய்ய முடியாது, ரெண்டையும் ஒன்னாக்க முடியவே முடியாது. நீ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் முடியவே முடியாது, முடியவே முடியாது, செய்யவே முடியாது. ஆமாம், இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் மாறுபாடுள்ளவன். ரெண்டு வழிகளை நீ நடந்தினா அதில் ஒன்றிலே விழுவாய் என்று வசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் எச்சரிக்கிறது. உலகமெல்லாம் அப்படி இருக்குது, நானும் அப்படி இல்லை இல்லை. உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே சபையை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்திருக்கிறது. உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு வரவங்க யார் தெரியுமா? ராஜாக்கள் வருவார்கள். இந்த பூமியிலே ராஜாக்கள் என்று சொல்லப்படுகிற காரியங்கள், ராஜாக்கள் நியாயாதிபதிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வெளிச்சம் என்னன்னு தெரியல. ஆனால் உனக்கு ஒரு வெளிச்சம் வந்திருக்கு, உனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீயோ அற்பமா எண்ணப்பட்டவன், நீயோ எண்ணமற்று போனவன், ஒதுக்கப்பட்டவன். யோசேப்பே, உனக்கு ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாரு யோசேப்பே. ஆனா நீ இருக்கிற இடம் சிறைச்சாலை. எல்லாம் ஓடி வராங்க. அந்த ந அந்த நேரம் வந்தோடனே உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்கள் ஓடி வருவார்கள். ஒருத்தன் இருக்கான், சொப்பனங்களை வியாக்கியானம் பண்ணி சொல்றவன், நான் மறந்துட்டேன் ராஜாவே, நீங்கள் என்னை சிறைச்சாலையில் போட்டிருந்தீங்கல்ல, அப்போ எனக்கு சொன்ன வார்த்தை அப்படியே நடந்துச்சு. பானபாத்திரக்காரன் சொல்கிறான், பார்வோனுடைய பானபாத்திரக்காரன், சுயம்பாகிகளின் தலைவனை, அந்த மரத்திலே தூக்கி போட்டு அந்த பானபாத்திரக்காரனுடைய தலைவனை தன்னுடைய ஸ்தானத்திலே ராஜா நிறுத்துகிறான். இந்த சொப்பனங்கள் அதற்கு முன்னாடியே யோசேப்பினால் தெளிவிக்கப்படுகிறது. நான் மறந்துட்ட ராஜாவே, இரண்டு வருடம் மறந்து விட்டான் யோசேப்பை. உடனே அந்த சிறைச்சாலை நோக்கி தீவிரமாய் ஓடி வர்றாங்க. யோசேப்புக்கு ஒன்றும் புரியலை. டக்கு டக்கு டக்குன்னு அவனை அப்படியே சவரம் பண்ணி வேற வஸ்திரங்களை தரிச்சு கொண்டாந்து நிறுத்துறாங்க. உதிக்கிற ஒளியின் இடத்திற்கு ராஜாக்கள் வந்து கேட்க போறாங்க. ஆண்டவருக்கு அதற்கு பின்னாடி நடந்த காரியங்களை பாருங்க. பொற் சரப்பணியை தரித்து சாப்நாத் பனேயா அப்படிங்கிற பேரை தரிச்சு அவனை வந்து அந்த பார்வோன்ல அந்த ராஜாவுக்கு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்தானத்துல நிறுத்தும்படியான காரியங்கள் அங்கே நடக்கிறது. ஒளி உதிக்கிற ஒளியின் இடத்திற்கு ராஜாக்கள் வந்து நின்று கேட்கணும். சில சமயங்கள் இந்த காரியத்துல ஒரு தப்பு நடக்குது. என்ன காரியம் அப்படின்னு சொன்னா பாருங்க, ஆண்டவர் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த வெளிச்சத்துக்குள்ள அடங்கி இருக்கிற ஜனங்களாக நம்ம இருக்கும்போது தான் காரியங்கள் அழகா அப்படியே நடக்கும். இருள் பூமியை மூடினாலும் கர்த்தருடைய மகிமை நம்மேல் காணப்படும்படியாய் நம்முடைய வாழ்க்கை வெளிச்சம் உள்ளதாய் மாறும். ஆனா இன்னைக்கு சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது நம்மை சுற்றி. என்ன காரியங்கள் அப்படின்னா, சாக்குபோக்கான சில காரியங்களை சபை சொல்லி கொண்டிருக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. உலகமே அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சிஸ்டர், உலகத்தில் இதுதான் ஓகேங்கிறாங்க, உலகத்தில் இதை சொல்கிறாங்க, அம்மா ஸ்கூலில் கண்டிப்பாக யோகா செஞ்சு தான் ஆகணும், யோகா செய்யலைன்னா வராதுன்னு சொல்கிறாங்க என் பிள்ளைய, நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் சொல்லணும், நீங்கள் சொல்லணும், அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த இந்த ஸ்லோகன் நீங்கள் சொல்லணும். இல்லை எங்களால் சொல்ல முடியாது, இந்த காரியத்தை சொல்ல முடியாது, இல்லை இந்த ஸ்கூலில் தான் ரொம்ப எஜுகேஷன் நல்லா இருக்குது சிஸ்டர், அதனால நாங்கள் இதில் தான். இல்லை இல்லை, உலகத்துக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம். நம்ம உலக பொருளுக்கும் நம்ம ஆண்டவருக்கும் ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை வெறுத்து ஒருவனை நேசிப்பான். ஆமாம், ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படியாக நம்ம இருக்க வேண்டும், அப்படியாக நம்ம இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுடைய வெளிச்சத்துக்கு தான் ஜாதிகள் ஓடி வருவாங்க, ராஜாக்கள் ஓடி வருவாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய வெளிச்சத்திலே தான் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். அந்த வெளிச்சத்திலே தான் ஆண்டவரை நம்ம பிரதிபலிக்க முடியும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ மலையின் மேல் இருக்கிற பட்டணம்ப்பா, நீ ஏதோ அப்படியே குறுகி அப்படியே மூலையில ஓரத்தில் இருக்கிற பட்டணம் அல்ல, நீ மலை மேல் இருக்கிற பட்டணம். உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கணும். உன் மேல ஒரு வெளிச்சத்தை நான் வச்சுட்டேன், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, உன் மேல ஒரு வெளிச்சத்தை வச்சுட்டேன், ஆனா உன் வெளிச்சம் பிரகாசிக்குதா? இந்த கேள்வியை பரிசுத்த ஆவியானவர் சபையை பார்த்து இந்த காலை வேளையிலே கேட்கிறார். உன் மேல நான் வெளிச்சத்தை வச்சுட்டேன், ஆனா அந்த வெளிச்சத்தை நீ பிரகாசிக்கிறியா மகனே, பிரகாசிக்கிறியா மகளே? உங்க வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்குதா? மரித்தோரை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். அல்லேலூயா. மரித்தோருடைய காரியங்கள் சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணுது அப்படின்னா மறுபடியும் இருளுக்குள்ள அமிழ்த்து சென்றது. சில தேவ பிள்ளைகள் ஒரு காலத்துல நாங்க அப்படி இருந்தோம், ஒரு காலத்துல நாங்க ஜெபிச்சோன்னா, ஒரு காலத்துல நாங்க ஜெபிச்சோன்னே எங்களுக்கு பதில் வந்தது. சில காரியங்கள் சொல்லி கொண்டிருக்கிற காரியங்களை நிறுத்துங்க, நிறுத்துங்க. இனிமேல் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா அதை விட அதிகமா ரெட்டிப்பான வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள். இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும். ஆனாலும் உங்க மேல உதித்திருக்கிற அந்த கர்த்தருடைய வெளிச்சத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்க மலையின் மேல் இருக்கிற பட்டணமா அந்த வெளிச்சத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா பிரதிபலிக்கிறவர்களாக காணப்படணும். வெளிச்சத்தை எதுக்கு கொடுத்துருக்காரு? சும்மா நம்ம மட்டும் அப்படியே வெளிச்சத்தை வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கிறக்கா? நம்ம மட்டும் அப்படியே இருக்கிறக்கா? இல்லை இல்லை. அந்த வெளிச்சம் எதுக்கு தெரியுமா? உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கிறதுக்கு. ஆண்டவருடைய வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்து அநேகருடைய இருதயத்தின் காயங்களை ஆற்றுவதற்கு, உங்களை பார்க்கிறவங்க அவரை பார்க்கறதற்கு. மலை மேல இருக்கிற பட்டணமாய் உங்களை ஏன் வச்சாரு? மரக்காலுக்கு கீழே விளக்க கொளுத்தி ஒருவனும் வைக்க மாட்டானே. ஆண்டவர் சொல்றாரு, விளக்க கொளுத்தி நான் ஏன்பா அடியில வைக்கிறக்காப்பா உன்னை நான் கொளுத்தி வச்சேன், உனக்கு உனக்கு நான் கொளுத்தி போட்டிருக்கேன், உன்னை நான் பூமியின் மேல அக்கினியை கொளுத்தி போட்டுட்டேனா அப்படியே அது ஓரமா இருக்கிறக்கா? இல்லை, அது பத்தி எரியணும், அதுக்கு தான் நான் கொளுத்தி போட்டேன். உன் மேலே வெளிச்சத்தை ஏன் வச்சேன் தெரியுமா? அது பிரகாசிக்கணும், அதுக்கு தான் போட்டிருக்கேன். நான் ஏதோ சும்மா அப்படியே உன்னை நான் வந்து பிரகாசிச்சுட்டு போகலை. உன்னோட வெளிச்சம் அவங்களுக்கு முன்னாடி பிரகாசிக்கணும். இருள் பூமியை மூடட்டும், காரிருள் ஜனங்களை மூடிட்டு போகட்டும். அந்த நேரத்துல நீ அவர்களுக்கு நடுவுல வெளிச்சமா நிக்கணும். வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆண்டவர் தான் நிரூபங்களிலே பவுல் எழுதுவார், நீங்க யார் தெரியுமா? வெளிச்சத்தின் பிள்ளைகள், இரவுக்கும் இருளுக்கும் உரியவர்கள் அல்ல. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருளிலே மூழ்கி கிடக்கிறது, இருளுக்குள்ள கிடக்கிறது. ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுத்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றியிருந்தாலும் கூட, எழும்பி பிரகாசி என்று ஆண்டவர் சொன்னாலும் கூட, எழும்பாதபடி சில காரியங்கள் அவர்களை அடக்கி கொண்டிருக்கிறது. அடக்குறாங்க, அடக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய காரியங்களை. அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே கடந்து வருகிறது. நான் உன் மேலே வெளிச்சத்தை பிரகாசிக்கிறதுக்கு ஏதோ அந்த வெளிச்சத்துல மட்டும் நீ களி கூர்ந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு இல்லை, அந்த வெளிச்சத்துல மட்டும் நீ உட்கார்ந்துருக்கிறதுக்கு இல்லை. பாருங்க என்ன நடக்குது. அந்த நானூற்றி முப்பது வருஷ காலம் நான் சொன்னனே, மல்கியா தீர்க்கதரிசியிலிருந்து புதிய ஏற்பாட்டு காலம் வரைக்கும் ஒருத்தங்க வரான். சிலர் என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த விளக்குல அந்த வெளிச்சத்துல களிகூற அப்படியே மனசா இருக்கிறாங்க. யாரு? யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நீங்களும் அவனுடைய வெளிச்சத்திலே கொஞ்ச காலம் களிகூற மனதா இருந்தீர்கள். அந்த வெளிச்சத்துக்குள்ள கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்கு ஆசை. யோவான் சொல்றார், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன் யார்? சும்மா அந்த ஞானஸ்நானத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து பாவ மன்னிப்புக்கென்று வழங்கப்படுகிற அந்த ஞானஸ்நானம் கொஞ்சம் அப்படியே உட்கார்ந்துட்டு கொஞ்ச நாள் இல்ல, உன்னுடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. வனாந்தரத்திலே வருகிறவருக்கு வழியை ஆயத்தம் பண்ண யோவான் ஸ்நானகன் வருகிற சூழ்நிலையை நம்ம பார்த்தோம். அப்ப ஏதோ கொஞ்சம் அப்படியே யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நீங்க கொஞ்ச காலம் அப்படியே அந்த அந்த லைட்ல போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே இருக்கிறவங்கள, பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கென்று ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் அப்படியே அப்படியே அமிழ்ந்து போவதற்கல்ல, எழும்பணும். நீங்க அடுத்து எழும்பணும். அநேக காரியங்கள் இருக்கிறது. அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. எழும்பணும், ஒவ்வொருவரும் எழும்பணும். கையில பட்டயத்தை பிடிச்சு கொள்ளணும். ஒரு கையில பட்டயம், ஒரு கையில பாருங்க என்ன நடந்தது.
ஒரு கையில் பட்டயத்தை பிடிச்சு கொண்டு, ஒரு கையில் அவங்க வந்து அந்த வேலை செய்யறதுக்கான அந்த காரியங்களை பிடிச்சு கொண்டு என்ன பண்ணாங்க? அலங்கத்தை கட்டுனாங்க. அலங்கம் கட்ட வேண்டிய நேரம் நம்ம நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அலங்கம் கட்ட வேண்டிய நேரம் ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளே ஏழு மாதத்தில் அந்த காரியங்களெல்லாம் நடந்து முடிஞ்சது. நெகேமியாவில் நம்ம படித்து பார்க்குறோம். ஒரு கையில் ஆயுதம் பிடிச்சிருந்தாங்க. ஏன்னா சன்பல்லாத்து தொபியா பயமுறுத்துறவங்க பயமுறுத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க. நீ ஆவிக்குரிய ஜீவியத்துக்குள்ளே வரும்போது சொல்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அப்படியெல்லாம் முடியாதுங்க. இந்த உலகத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நடக்க முடியாது. நீங்கள் பேசுகிறது பைபிளுக்கு வேணால் அது ஒத்து வரும். அதெல்லாம் பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் அப்படி இருப்பாங்க, பரிசுத்தவான்கள். நீங்கள் இருக்கிற நிலைமையில இல்லை. ஒரு கையில் பட்டயம், ஒரு கையில் அந்த வேலை செய்கிறதுக்கு உண்டான அந்த காரியங்களை பண்ணிட்டு, ஒரு கையில் பட்டயத்தை பிடிச்சிட்டு ஒரு கையில் அலங்கத்தை கட்டுனாங்க. நம்ம இப்போ அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். சமீபத்தில் ஒரு காணொளி வந்தது என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு. நான் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டேன். வேதாகமத்தை அப்படியே பிடுங்கி பிடுங்கி எரிச்சு போடுறாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. அப்பப்போ வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தான் இருக்குது. எத்தனையோ பேர் வேதாகமத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அது வந்து பிரிண்ட் பண்ணுறது காரியங்களுக்கு தன்னுடைய கஷ்டத்துலையும் நஷ்டங்களையும் உதவி செய்கிறாங்க. வேதாகமங்கள் விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் பாருங்கள், ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிறவங்க பயங்கரமாக வேதாகமத்தெல்லாம் பிடுங்கி எரித்து அப்படியே காலில் மிதித்து எரிக்கிற அந்த காரியங்கள் என்னதான் அது நடந்து கொண்டே இருந்தாலும் அதை கண்ணில் நம்ம பார்க்கும்போது இருதயம் உடைக்கப்படுது, நொறுக்கப்படுது. அதாவது வால்டர் அப்படிங்கிற ஒரு நாத்திகவாதி இருந்தாராம். இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததான ஒரு உண்மை சம்பவம். அவர் அவரை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வால்டர் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நாத்திகவாதி. அவர் பயங்கரமாக எழுதி பயங்கரமாக இவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நாத்திகத்தை பயங்கரமாக பேசினார். அவர் சொல்லிட்டு இறந்து போனாராம். நான் போகிறேன், இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பைபிள் அப்படிங்கிற ஒன்றே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். நாட்கள் ஆனது, காலங்கள் கடந்தது. பரிசுத்த ஆவியானவர் பரலோகம் இந்த வார்த்தையை பார்த்தது. நடந்தது என்ன தெரியுமா? வால்டருடைய வீடு ஒரு சில காரியங்களுக்காக சூழ்நிலைகளுக்காக அவங்கள குடும்பத்தார் என்ன பண்ணிட்டாங்க, கஷ்டத்தில் நஷ்டத்தில் இருக்கும்போது அவர்கள் அதை விற்க வேண்டிய சூழ்நிலை, விற்றுட்டாங்க அந்த வீட்டை. பெரிய அரண்மனை போல ஒரு வீடு, பெரிய ஒரு வீடு விற்றுட்டாங்க. அவங்களுடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க எப்படியோ அதை சேல் பண்ணி என்னமோ ப இதாகி போயிட்டாங்க. காரியம் என்னன்னா, அந்த இடத்த பைபிள் சொசைட்டி வாங்குச்சு. அது எதுக்கு வாங்குச்சு அப்படின்னா, வேதாகமங்கள் அச்சடிக்கப்பட்டு விநியோகப்படுகிற ஒரு பெரிய ஒரு இடமா அந்த காரியம் மாறுச்சு. வால்டர் போயிட்டாரு, ஆண்டுகள் கடந்து போச்சு. அவர் மு போயிரும் முடிஞ்சிரும்னு சொன்ன வேதாகமம் அந்த இடத்துலையே அந்த இடத்துலையே ஆண்டவர், இதுதான் ஆண்டவர் செய்கிற வார்த்தை, ஆண்டவர் செய்கிற அந்த காரியங்கள் பரலோகம் பார்த்துட்டே இருக்குது சொல்கிற வார்த்தையை. காலங்கள் யுகங்கள் கடந்து போனாலும் அவர் வார்த்தைகள் மாறாது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த காலை வேளையிலே சபையை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது. அப்போ ஒளி வந்துருச்சு, நம்ம மேலே வந்துருச்சு, ஒளி வந்துருச்சு. ஆனால் அந்த ஒளியை நம்ம பிரகாசிக்கிறோமாங்கிறது தான் கொஸ்டின். ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து விளக்கு கொளுத்தி அடியில் வைக்கலப்பா, உன் மேலே நான் வச்சுட்டேன். ஒருவனும் விளக்கை கொளுத்தி அடியில் வைக்க மாட்டான், நான் உங்கள் மேலே வச்சுட்டேன், ஒளியை வச்சுட்டேன், வெளிச்சத்தை வச்சுட்டேன், நீ எழும்பி பிரகாசிக்கிறியா? நான் உனக்கு சொன்னேன்ல, உன்னுடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறதா? சில நேரங்களிலே இந்த காரியங்களிலே புத்தி இல்லாமல் போனதுனால நம்ம நல்லவங்க தான், தேவ சமூகத்தில் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தவங்க தான். ஆனால் சில நேரத்தில் அந்த புத்தி இல்லாத சூழ்நிலைக்கு நேராக கடந்து போகிறதுனால தான் மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் சொல்கிறபடி அந்த பத்து பேரும் கன்னிகைகள். கன்னிகைகள் எதற்கு அடையாளம்? சபைக்கு அடையாளம். மணவாளனை எதிர்கொண்டு போக புறப்பட்ட மணவாட்டிகள், சபை. கிறிஸ்து இயேசுவுக்கு நேராக கடந்து செல்கிறதான சபை மணவாட்டிகள் போகிறாங்க. அஞ்சு பேர் புத்தியோடு இருந்தாங்க, அஞ்சு பேருக்கு புத்தி இல்லை. என்ன அப்படின்னா, அந்த எரிஞ்சு பிரகாசிக்கணும்னா என்ன வேணும் இல்லை, எழும்பி பிரகாசிக்கணும்னா என்ன வேணும் இல்லை, எண்ணெய் வேணுமில்லை. அந்த எண்ணெயை அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டே போகலையாம், கூட கொண்டு போகலையாம். ஆண்டவர் சபைக்கு சொல்லுகிற வார்த்தை, அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் விளக்கு எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும். ஆண்டவர் மோசையை பார்த்து சொல்லுவார், ஆசாரியர்களை பார்த்து, இடித்து பிழிந்த தெளிவான ஒளிவை எண்ணெய் எப்போவுமே இருக்கணும், விளக்கு எப்போவுமே எரியணும், குத்து விளக்கு எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும், அணையவே கூடாது. இன்னைக்கு அநேகருடைய விளக்குகள் அணைஞ்சிருச்சு, அணைஞ்சிருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நெறிந்த நாணலை முறிக்க மாட்டேன்ப்பா, மங்கி எரிகிற திரியை நான் அணைக்க மாட்டேன்ப்பா. மத்தேயு பன்னெண்டு இருபதுல ஆண்டவர் சொல்றாரு, நான் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டேன், மங்கி மங்கி எரிஞ்சிட்டு இருக்கு சிலருடைய திரிகள், நான் அணைக்கவே மாட்டேன், நான் பார்த்துட்டே இருக்கேன், நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ எப்படியாவது எரிவியா? ஒரு காலத்துல எழும்பி பிரகாசிச்சியே, ஒரு காலத்தினுடைய வெளிச்சம் எப்படி பிரகாசிச்சுது, நீ இப்படி மங்கி மங்கி எரியிறியே, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கே, சத்துரு பார்த்து நிந்திக்கிறானே, சத்துரு பார்த்து என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லும்படி நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து. நீதிமொழிகள் ஆண்டு சொல்ற வார்த்தை, என்னை நிந்திக்கிறவன் பிசாசு பரியாசம் பண்றான், நீ உத்தரவு சொல்ல ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்துப்பா, மங்கி எறியிறியே, போதும், நீ நிறுத்து, உன்னோட காரியங்களை நிறுத்து. சிலர் சில வெளிச்சங்களுக்கு அடிமை, செல்போனோட வெளிச்சத்துக்கு அடிமை. இன்னைக்கு அப்படியே ஆப்போசிட்டா வேதவசனம் வந்து அப்படியே நடக்கிறத பார்க்க முடியும். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த வசனத்தில் வர்ற மாதிரியே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு வெளிச்சம். என்ன வெளிச்சம்? செல்ஃபோன் வெளிச்சம். ஆண்டவர் சொன்ன வெளிச்சம் வேற, அந்த வெளிச்சம் வேற. இன்னைக்கு அநேகருக்கு அந்த வெளிச்சம் தான் காத்துட்ருக்கு, அந்த வெளிச்சம் தான் உள்ளே வந்துட்டு இருக்குது. இருள் பூமியை மூடுற மாதிரி எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வெளிச்சம் மட்டும் அப்படியே பிரகாசிச்சுட்டு இருக்குது, செல்ஃபோன் வெளிச்சம். அந்த வெளிச்சத்துக்குள்ளே போனால் வேறொரு வெளிச்சத்துக்குள்ளே நம்ம போயிடுற மாதிரி ஆயிரும். ஆமாம், நரகத்துக்குள்ளே போயிடுற மாதிரி ஆயிரும். அதுவும் வெளிச்சம்தான், நரகத்தி. அது அந்த வே அது வேற வெளிச்சம், அது வேற வெளிச்சத்துக்குள்ளே போகிற மாதிரி ஆயிரும். நம்ம எல்லாம் யோசிக்கணும். சபை மனம் திரும்ப வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வந்துருச்சு. உலகத்துக்கும் நமக்கும் ஒரு மாறுபாடு இருக்கணும். உலகத்தோடு ஒத்த வேஷந்தரித்த வாழ்க்கை நமக்கு இல்லை. இந்த காலை வேளையிலே நம்ம எல்லாரும் கேட்கலாமா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே, எங்கள் மேலே ஒரு வெளிச்சத்தை வச்சுட்டீங்கப்பா, எங்கள் மேலே ஒரு வெளிச்சத்தை போட்டுட்டீங்க. உங்க எங்களை சுற்றிலும் இருள் இருக்குது உண்மைதான், ஆனால் எங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கணும். அந்த பிரகாசிக்கிற அந்த வெளிச்சத்துக்கு நேராக ஜாதிகள் கடந்து வரணும்னா முதல்ல நாங்கள் பிரகாசிக்கணும். மலை மேல் இருக்கிற பட்டணமாக மாறணும், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறணும், நாங்கள் வெளிச்சமாக மாறணும். நாங்கள் இரவுக்கும் இருளுக்கும் உரியவர்கள் அல்ல ஆண்டவரே, வெளிச்சத்தின் பிள்ளைகள். எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? கரங்களை உயர்த்தி இந்த காலை வேளையிலே இந்த நாளின் ஆண்டவரே அப்பா, ஆகஸ்ட் மாதத்தின் முதலாவது நாளிலே கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தை, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசிக்க ஆண்டவரே அப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே, நாங்கள் இந்த காரியங்களை செய்கிறவர்களாக அல்லப்பா, எழும்பணும், எழும்பணும், சிலுவையை பார்க்கணும், சிலுவையை பார்க்கணும். பரிசுத்த ஆவியானவர் அந்த எண்ணெய்க்கு அடையாளமாக கூறப்பட்டிருக்கிறார். வெளிச்சம் இல்லாததுக்கு காரணம் எண்ணெய் இல்லை. எண்ணெய் இருந்தால் தானே வெளிச்சம் அடிக்கும். அப்போ புத்தியுள்ளவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்துறதுக்கு புத்தி தேவை. புத்தி இல்லைன்னா விழுந்துருவோம் பிரியமானவர்களே. நமக்கு எண்ணெய் வேண்டும். அந்த எண்ணெயை கொடுக்கிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் மூணு காரியத்தை செய்வார். மூணு காரியம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை. பாருங்க, நீங்கள் அநேக மெசேஜில் கேட்குறீங்க. இன்றைக்கெல்லாம் சத்தியங்கள் வந்து பயங்கரமாக வந்து நம்மளுக்கு ஃபோனில் நிறைய யூடியூப்பில் கேட்குறீங்க. இந்த மூணு இருந்துச்சுன்னா தான் அது உண்மையான சத்தியம். பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்துட்டாருன்னா பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயந்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அந்த எண்ணெய் இருக்கா நம்மக்கிட்ட? பாவம் செய்யும் போது அந்த உணர்வு இருக்குதா? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும், நீதி எதுன்னு தெரியுதா? நியாயந்தீர்ப்பை குறித்தும், மறுபடியும் நியாயந்தீர்ப்பு வரப்போகுது, அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கணும், அந்த அவேர்னஸ் இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் எரியணும் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெய் வேணும். பரிசுத்த ஆவியானவர்ன்ற எண்ணெய் இருந்தால் தான் அந்த அவேர்னஸ் அது உள்ளே வந்துட்டே இருக்கும். ஆவியானவர் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் பிரகாசிக்கிறது எப்படி? அந்த லைட்டு. ஆமாம், இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே நம்ம பாடுறோம். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். எப்போ அந்த ஒளி நம்மளுக்கு வரும் அப்படின்னா அந்த அவேர்னஸ், அந்த எண்ணெய் இருந்தால் தான் அந்த லைட் அப்படியே மின்னி மின்னி அப்படியே தானியேல் சொன்னது போல அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் சுடர்களைப் போல இங்கே அடிக்கிற உன்னோட வெளிச்சம் கரெக்டாக இருந்தா நீ அங்கே போய் நிற்ப. அதுக்கு தான் இங்கே உன்னை வெளிச்சமாக வச்சிருக்கிறாரு. இந்த வெளிச்சத்தை அப்படியே நீ காத்து கொண்டு எண்ணெயை ஊற்றி ஊற்றி நீ உன்னை பாதுகாத்து கொண்டு வந்தினா நாளொன்று வரும், ஆண்டவர் உன்னை எடுத்துக்கொள்வார். அப்போ உன் நீ போகிற இடம் எங்கன்னா ஞானவான்கள் ஆகாயத்து மண்டலத்தில் சுடர்களை போல வெளிச்சமாக பிரகாசிப்பாங்க. அந்த சிலுவையை பற்றி அந்த காரியங்கள் நம்ம சிந்தையில எப்பவுமே இருக்கணும். சிலுவையை பற்றி சொல்லப்படாத, கிறிஸ்துவின் ரத்தத்தை பற்றி சொல்லப்படாத எந்த விதமான சத்தியமும் சத்தியமும் இல்லை. அது வேற எங்கேயோ கொண்டு போகிறது. ஆசீர்வாதங்களை பற்றி பேசுறதெல்லாம் சத்தியமே இல்லை. இதோ இந்த மாதத்தின் முதலாவது நாள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே, அதெல்லாம் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். என்ன முதல்ல ஆசீர்வாதம்? எழும்பி பிரகாசிக்கணும், வெளிச்சம் நம்ம மேலே வரணும். இதுதான் உண்மையான ஆசீர்வாதம். இதுதான் ஆசீர்வாதம். முதலாவது தேவராஜ்ய நீதி, பின்னாடி எல்லாமே நம்மளை தேடி வரும். நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர வரும். ஆசீர்வாதத்தை நம்ம போய் பார்க்க பார்க்கறதுக்கு பின்னாடி போறவங்க அல்ல. நம்ம எழும்பும் போது, எழும்பி பிரகாசிக்கும் போது உதிக்கிற ஒளியை தேடி நன்மையும் கிருபையும் வரும். எல்லாம் நம்ம பின்னாடி வரும், அது எல்லாம் நம்மளை தேடி வரும். நம்ம அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளா எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? கரங்களை உயர்த்தி எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் ஆனாலும் ஆண்டவரே, என் வெளிச்சத்தினிடத்திற்கு என்னோட வெளிச்சம் ஆண்டவரே, நான் எப்பவும் வெளிச்சமா வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்க ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளில் ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதலாவது நாளில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, வெளிச்சமா நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளா நாங்கள் ஆண்டவரே, எங்கள் வெளிச்சம் ஆண்டவரே பிரகாசிக்கணும். ஆண்டவரே, ஜீவ ஊற்றுமிடத்திலே இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படலை. உங்களை பார்க்க பார்க்க ஒரு வெளிச்சம், அவரை பார்க்க பார்க்க வெளிச்சம், வேதத்தை வாசிக்க வாசிக்க வெளிச்சம், ஆவியில நிறைய நிறைய வெளிச்சம். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆவியானவர் உங்க மேல ஒரு வெளிச்சத்தை ரீபல வஷவதரி கணரிக்கவரபா ரீபல வஷவலவரி கணரிக்கவரபா. ஹல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகள், இரவுக்கும் இருளுக்கும் உரியவர்கள் அல்ல. உங்களுடைய நடக்கைகள் வெளிப்படுத்தணும், உங்களுடைய காரியங்கள் வெளிப்படுத்தணும். ஏதோ வாயில சொல்லிட்டு நம்ம போறதல்ல, நம்மளுடைய வாழ்க்கை சாட்சியா மாறணும். நம்ம தான் நடமாடும் நிருபங்கள், நம்ம வெளிச்சம். நம்ம அப்படியே நடந்து போகும்போது தூதர்கள் பரலோகம் நம்ம பார்க்கும்போது வெளிச்சமா நம்ம இருக்கணும். வெளிச்சத்தின் பிள்ளைகள். சத்துருவை குறித்து நமக்கு பயம் வரக்கூடாது, அவன் நம்மளை பார்த்து பயப்படணும். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளாய் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்புவாராக. இந்த மாதம் முழுவதும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வருவதாக. ஆண்டவரே, இந்த வசனத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, கிருபையுள்ள இந்த வசனத்தின்படி எங்களை நடத்துவீராக. வெளிச்சமாய் நாங்கள் மாற்ற மங்கி எரிகிற திரியை அணைக்காதவரே, அநேகருடைய விளக்குகள் ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் அறைகள் கட்டப்பட்டதாகவும் இருக்கும்படியாய் பரிசுத்த ஆவியான இந்த காலை வேளையில் எச்சரிப்பின் வார்த்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை வசனத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க. வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உங்க வெளிச்சத்தை எங்களுக்குள்ள, உங்க அக்கினி எங்களுக்குள்ள எங்க மேல வீசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.